بسم الله الرحمن الرحيم ولله الأسماء الحسنى فدعوه بها فدعوه بها وذر الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون وممن خلقنا امه يهدون بالحق وبه يعدلون والذين كذبوا باياتنا سنستدرجهم من حيث لا يعلمون واملي لهم ان كيدي مدين السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته துஸ்லிமுன் அவற்ற அருளும் நிகரற்ற எல்லாம் எல்லாமல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன் கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாவின் நல்லடியார்களே எல்லாமல் அல்லாவின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துவாவினுடைய முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையும் பார்த்து வருகின்றோம் அல்லாஹ் சுகானவு தஆலா அவனுடைய திருமுறை குர்ஆனின் மூலமாகவும் அலைஹி செல்லல்லாலே சிலவுடைய போதனைகளின் மூலமாகவும் துவாவினுடைய அவசியத்தை நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம் துவாவினுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்திருக்கின்றோம் ஒவ்வொரு அடியார்கள் படைத்த எல்லா இடத்திலே துவா செய்ய வேண்டும் பிரார்த்திக்க வேண்டும் அவனிடத்தில் நம்முடைய கோரிக்கைகளை வைக்க வேண்டும் நம்முடைய கஷ்ட நேரங்களை பிரார்த்தித்து அவனிடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுத்தாலுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார் அந்த அடிப்படையில் அல்லாஹு அபுல்லா திருமறை திருமலை ஆணின் மூலமாக நாம் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் அல்லாவிடத்திலே துவா செய்வதாக இருந்தால் அல்லாவிடத்திலே நம்முடைய கஷ்டங்களை நீக்கும்படி நாம் பிரார்த்திப்போமா என்று சொன்னால் அல்லாஹ் அரபுல்லா அலுவின் நமக்கு சில வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கின்றான் நாம் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் அல்லாவுடைய சிபத்துக்களை அல்லாவுடைய பெயர்களை அல்லாஹுக்கென்று அழகிய திருநாமங்கள் உண்டு என்று புறா நமக்கு எடுத்துரைக்கிறது அல்லாஹுடைய திருநாமங்களை கூறி அல்லாஹுடைய சிபத்துக்களை கூறி அல்லாஹிற்கின்று உண்டான தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் இருப்பதை அதிர்சுகளையும் நாம் பார்க்கின்றோம் அப்படி அல்லாஹுடைய பெயர்களை கூறி அல்லாஹத்திலே துவா செய்ய வேண்டும் அவனுடைய சிபத்துக்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை குறிப்பாக அல்லாஹ் கஃபூருன் அல்லாஹூ தலாம் மன்னிக்கக்கூடியவர் ரஹீம் கருணை செய்யக்கூடியவன் இப்படியெல்லாம் அல்லாவுடைய பெயர்கள் இருக்கின்றன இப்படியெல்லாம் அல்லாஹுடைய பெயர்களை கூறி நம்முடைய தேவையை அவனிடத்தில் நாம் கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹு நமக்கு ஒரு ஆணின் மூலமாக வலியுறுத்திருக்கிறான் எனவே நாம் துவா செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய சிவத்துக்களை அவனுடைய பெயர்களை கூறி நாம் அல்லாஹை அடைத்து அவனிடத்தில் துவா செய்ய வேண்டும் அல்லாஹ் சூரத்தில் சூரத் ஏழாவது சூராவினுடைய நூத்தி எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அல்லாவிற்கென்று அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன சொல்றான் அல்லாவுக்கென்று அழகிய திருநாமங்கள் உண்டு அல்ல அல்லாவிற்கென்று பல பெயர்கள் இருக்கின்றன அந்த கொண்டு அவனை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் நீங்கள் துவா செய்வதாக இருந்தால் அவனுடைய பெயரை கூறி அட் அடையுங்கள் அவனுக்கு பல அற்புதமான சிறப்பு வைக்க பெயர்கள் உண்டு எனவே அதை நாம் அழைக்க வேண்டும் ஏனென்றால் அதில் அல்லாவுடைய தன்மைகள் இருக்கின்றன சிபத்துகள் இருக்கின்றன அல்லாஹுடைய தன்மைகளை பற்றி அவனுடைய பெருமை பற்றி இருக்கின்றன எனவே அவைகளை கூறி நாம் அல்லாஹிடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தாலா நம் குறிப்பிடுகிறான் அதே போன்று அல்லாஹ் தலா இஸ்ராயில் பதினேழாவது சிராவினுடைய நூற்றி பத்தாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டிக்கிறான் குலிது அல்லாஹ் இது ரஹ்மான் அல்லாஹ் என்று அவர்களை நம்பியில் கூறுங்கள் அல்லாஹ் என்று அலைகள் அவில் அல்லது அர் ரஹ்மான் என்று அலைகள் இதெல்லாம் அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று அல்லாஹுடைய பெயரை கூறி நீங்கள் அடைக்க வேண்டும் பிரார்த்திக்க வேண்டும் இப்படி நீங்கள் அழைக்கின்ற பொழுது உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதியும் அல்லாஹ் அரபுல்லா அலமியினுடைய தன்மையை கூறியவர்களாக அல்லாவுடைய இவ்வளவு வல்லமை பெற்றவனாக இருக்கிறார் அல்லாஹ் சமயன் அல்லாஹ் கேட்கக்கூடியவன் அப்போ நம்முடைய பிரார்த்தனையை கேட்கக்கூடிய வலிமை அல்லா இடத்துல இருக்கிறது என்கின்ற உணர்வு நம்மள்கிட்ட ஏற்படும் அது அல்லாஹத்தான் அவனுடைய பெயர்களை கூறி அடையுங்கள் அவனுடைய சிப்பத்துக்களை அறிந்து கொள்ளுங்கள் அதில் நீங்கள் உறுதியாக இழுங்கள் என்று நமக்கு ஒரு ஆணின் மூலமாக கட்டளை பிறப்பிக்கின்றார் இப்படி உங்கள் இல்லா இல்மா உல் அல்லாவிற்கென்று அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன அவைகளை கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அவைகளை கொண்டு அழையுங்கள் என்று அல்லாஹ் தலா உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் கட்டளை பிறப்பிக்கின்றான் எனவே நாம் அல்லாடத்திலே துவா செய்யும்போது அல்லஹ் அழைக்கும் பொழுது அவனுடைய திருநாமங்களை கூறி பிரார்த்திக்க வேண்டும் அழைக்க வேண்டும் உதாரணமாக நம் அல்லாடத்தை துவா செய்கின்றோம் எப்படி அல்லா இடத்தை துவா செய்யும்போது சொல்றோம் ரஹீம் அல்லாஹ் இறைவா என்னை நீ மன்னித்தருள்வாயாக நீ கருணை காட்டுவாயாக கிருபை செய்வாயாக கஃபூர் அல்லாவுடைய ஹஸ்மா அழகிய பெயர்களில் ஒன்று அல்லாவுடைய பெயர்களில் ஒன்று ரஹீம் என்பது அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று கஃபூர் என்றால் அல்லாஹ் தலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் ரஹீம் என்று சொன்னால் கருணை காட்டக்கூடியவன் கெருமை செய்யக்கூடியவன் எனவேதான் அல்லா இடத்திலே நாம் கேட்கிறோம் அவனுடைய பெயரை கூறி அழைத்து கேட்கிறோம் அல்லாஹ் மக்பூர் இறைவா என்னுடைய பாவத்தை தருவாயாக எனக்கு நீ கருணை காட்டுவாயாக ஏன் இன்னக்கான நிச்சயமாக பாவங்களை மன்னிக்க கூடியவன் செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று நாம் கூறுகின்றோம் எனவே அல்லாவுடைய பெயர்களை கூறி அழைத்து நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அந்த ஹஃப்வா நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அந்த பசீர் நீ பார்க்கக்கூடியவன் அனைத்தையும் சமீ அனைத்தையும் கேட்கக்கூடியவன் அலீமன் அனைத்தையும் அறிந்தவன் இப்படியாக அல்லாவுடைய அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன அவைகளை கூறி நாம் அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹத்துல குரானை சொல்லி காட்டுகிறான் அன்னா ஹஃபூர் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் இன்னல்லா சமீ பசீர் அல்லாஹ் தலா கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் அலிமுன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான் இப்படியாக குரான் நமக்கு அல்லாஹுடைய சிபத்துக்களை தன்மைகளை பற்றி நமக்கு நினைவூட்டப்படுகிறது எனவே நாம் துவா போது பிரார்த்திக்கும் போது அல்லாஹுவை புகழ்ந்து பெருமை பாராட்டி நாம் துவா செய்ய வேண்டும் ஏனென்று சொன்னால் அல்லாஹத்தாலா அவனுக்கு அழகிய திருநாம்களுக்கு என்னென்ன அவற்றை கொண்டு நாம் துவா செய்ய வேண்டும் நபிகல்லாயும் செல்லல்லா அலி செல்லவர்கள் அறிவு பொறி உட்கார சூழல்லா செல்லா அலி செல்லம் இதா நசுல பிஹி ஹம் அவ் ஹம் யபூல் எபூல் நபிகல்லாயும் செல்லல்லா அலி செல்லவர்களுக்கு ஒரு வேதனையோ கஷ்டமோ துன்பமோ துயரமோ ஏற்பட்டால் அல்லாவுடைய தூதர் அல்லாவிடத்தில் துவா செய்வார்கள் இப்படி யா ஹையு யா கையும் அஸ்தீசு பி ரஹமதிக்க அல்லாவுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லா அவர்களுக்கு ஒரு கஷ்டமோ ஒரு துன்பமோ ஏற்பட்டால் கவலைகள் ஏற்பட்டால் உடனடியாக அல்லாவிடத்துல துவா செய்வாங்க எப்படி துவா செய்வாங்க யா ஐயு யா ஐயும் யா ஐயோ அல்லாவுடைய பெயர்களில் உயிரோடு இருப்பவனே யா கையும் நிரந்தரமானவனே உயிரோடு இருப்பவனே நிலையாக இருப்பவனே அஸ்தஹீஸ் உன்னுடைய ரஹமத்தை கொண்டும் உன்னுடைய அருளை கொண்டும் உன்னுடைய கொண்டும் நான் உன்னுடைய உதவி தேடுகிறேன் எனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை போக்குவாயாக எனக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்குவாயாக எனக்கு ஏற்பட்ட கவலையை போக்குவாயாக என்று நபிகள் நாயகம் சல்லல்லா வலை வசூல் அவர்கள் துவா கேட்க கேட்பார்கள் என்பது அதிஸ்களில் நாம் பார்க்கின்றோம் அப்போ அல்லாமே நாம் அழைக்கின்றோம் எப்படி அழைக்கின்றோம் யா ஹையு யா ஐயும் நிலையாக இருப்பவனே நிரந்தரமாக இருப்பவனே இந்த தன்மை யாருடையது நிரந்தரமா இருப்பவன் யார் அல்லாஹுதான் நிரந்தர உயிரோடு இருப்பவன் யார் ஐ அல்லாஹுதான் அயாத்தோடு இருக்கக்கூடியவன் எப்பொழுதும் உயிரோடு இருக்கக்கூடிய அவன் தான் அவன் தான் நிரந்தரமாகவும் இருக்கக்கூடியவனவே அவனுடைய சிபத்தை கூறி அவனை நாம் அடைக்கின்றோம் அல்ல அதைதான் சொல்றான் அல்லாவிற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு அவைகளை கொண்டு நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் அடையுங்கள் என்று அலாபத்தில் அந்த அடிப்படையில் தான் வேலாயின் செல்லல்லா அடைசில அவர்கள் தனக்கு கஷ்டமோ துன்பமோ ஏற்படும் என்ன செய்வாங்களாம் யா ஐயு யா கையும் அஸ்ஸை ரஹமத்திற்கு நிலையாக இருப்பவனே நிரந்தரமாக இருப்பவனே உன்னுடைய ரஹமத்தை கொண்டும் ரஹ்மத்தை கொண்டும் அருளை கொண்டு நாம் இடத்தில் உதவித்திருக்கிறேன் என்று ரசுல்லா சல்லா அலிஸ் அன்பிற்கு அன்புக்கு நடிகார்களே நாம் எப்போ அல்லாட்டு துவா செஞ்சாலும் பிரார்த்தனை செய்தாலும் அல்லாவுடைய சிபத்துக்களை அல்லாவுடைய தன்மைகளை சொல்லி நாம் கேட்க வேண்டும் அதே போன்று ரசூல்லா சல்லா அலிஸ்லம் இந்த துவாவை பாத்திமாறு எல்லா வித்தாலானஹா அவர்களை தன் மகளாரை அவருக்கு சொல்லுவாங்களா இதை அஸ்பஹத வயது அம்சை நீ காலை பொழுது அழந்தாலும் சரி மாலை பொழுது அழந்தாலும் சரி நீ அல்லாவிடத்திலே கூலி அல்லாவிடத்திலே நீ கேட்டு துவா கேள் எப்படி தான் தக்குலி துவாசி எப்படி யா ஐயு யா கையும் அஸ்தீசுக்கே தன்னுடைய மகளாராய பாத்திமாரதி அல்லாவத்தால் அனுவா அனு அவர்களுக்கு அல்லாவுடைய தூதர் உபதேசம் செஞ்சாங்க அடைந்தாலும் மாலையை காலையில காலையிலும் சரி மாலையிலும் சரி நீ அல்லாட்ட துவா செய்தா இருந்தா யா ஹையு யா கையும் அசை சுபர் அமைத்திக்க நிலையாக இருப்பவனே நிரந்தரமாக இருப்பவனே உன்னுடைய அருளை கொண்டும் ரகனத்தை கொண்டு நான் உடைய உதவி தெரிவிக்கிறீங்க அல்லா என்று நீங்கள் துவா செய்யுங்கள் என்று நவீக நாயின் செல்லா அழிச்சாவல் பாத்திமாரதி அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அன்பிற்கு அல்லாஹ் நல்லே நம்முடைய வாழ்வில் நாமும் அல்லாவிடத்திலே துவா செய்யும் பொழுது அல்லாவுடைய திருநாமங்களை கூற வேண்டும் அல்லாஹைய அடைய திருநாமங்களை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லாவுடைய சிவத்துக்களை கூறி நாம் துவா செய்ய வேண்டும் அந்த சிவத்துக்களை நன்மை அல்லாவுடைய சிவத்துக்களை நாம் நேசிக்க வேண்டும் பாசமாக இருக்க வேண்டும் அதை மனதிலே பதிய வைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் நவிகன் நாயின் செல்லிசரவர்கள உருவாக்கப்பட்ட நபி தொழில் அல்லாவுடைய சிபத்துகளை நேசித்தார்கள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா அலி செல்லம் ஒரு பட்டாளத்தை ஒரு ஒரு படைக்கு தளபதியாக தன் தோ சகாபாக்கள் அனுப்பி வைத்தார்கள் ஒரு தலைவர் அனுப்புகிறார்கள் அவர்கள் அந்த மக்களுக்கு தொழு வைக்கும் பொழுது தொழுகையை முடிக்கும் போதெல்லாம் குரானை தொழுகை தொழுகையில் குரான் ஓதும் பொழுது அந்த குரானுடைய அந்த ரகாயத்தை முடிக்க கடைசி முடிக்கும் பொழுது கடைசி என்ன செய்வாங்களாம் குழு அல்லா வாஹத அல்லாஹ் சமதம் எளிது வலம் இயலது வளமியை கொள்ள குஃபன் என்ற சூறாவை இவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் இதை பார்த்து சஹாபாக்கள் அல்லாவுடைய தூதர்டா வந்து சொன்னாங்க யாரும் சூழல் இவங்க தொழுகு வைக்கும் பொழுதெல்லாம் தொழுகையில் இந்த சூரா ரொக்காயத்துக்கு முடிக்கும் பொழுதெல்லாம் இந்த சூறாவை குழுவல்லாவது ஓதி ஓய் துளு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் சுசலாவளி சிலர் சொன்னாங்க நீங்கள் அவர்கள்ட்டே கேள் எதற்காக வேண்டி நீங்கள் இவரும் எப்பொழுதும் முடிக்கும் பொழுது குழுவல்லாவது ஓதுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் அந்த நபி தோழர்கிட்டே நீங்கள் கேளுங்க அப்படின்னும் பொழுது அந்த நபி தூரட்ட கேட்குறாங்க நீங்க எதற்காக இப்படி முடிக்கும்போது எல்லாம் குழுவ அல்லாவாக அல்லாஹ் சமத் என்ற சூரா சூரத்தில் இஹ்லாஸ் நீங்கள் ஓதுகிறீர்கள் என்று கேட்கும்போது அவர் சொன்னார்கள் இதுல சிபத்துர் ரஹ்மான் அல்லாவுடைய சிபத் இருக்கிறது அல்லாஹ்வுடைய பண்பு இருக்கிறது அல்லாஹை பற்றி சொல்லப்படுகிறது இன்னிப்பா அதை நான் நேசிக்கிறேன் அதை நான் பாசமாக வைத்துக் கொள்கிறேன் ஏன நான் விரும்புகிறேன் அல்லாஹை பற்றி அல்லாஹுடைய தன்மைகளை பற்றி அந்த சூறாவில இருப்பதனால் அதை நேசிக்கிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள் உடைய நபிகன் நாயம் செல்லல்லா அளி சில அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் அவர்களுக்கு அறிவீர்கள் இன்னா யகை புகூ அல்லாஹ் அவரை நேசிக்கிறார் என்று நீங்கள் அவர்கள் சுபை செய்தியை அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லலா செல்லாலே சொன்னாங்க அப்போ அல்லாஹ் அந்த சூறாவில் அல்லாவுடைய சிபத்து இருக்கிறது அல்லாவுடைய தன்மை இருக்கிறது அல்லாவுடைய பண்புகளை பெற்று அதில் கூறப்படுகிறது அதை அவர் நேசித்து அதற்காக வேண்டிய ஓதினார்கள் எனவே அதை அப்படியே அல்லாவுடைய சிபத்துகளை நேசிப்பதன் காரணமாக அல்லாவும் நேசிக்கின்றான் என்ற செய்தியை நபிகன் நாயம் செல்லல்லா அழி சொல்லுகிறான்னு சொன்னார் அன்றிற்கு நல்லடையார்களே நம்முடைய வாழ்வில் நாம் அல்லாவுடைய சிபத்துகளை அல்லாஹுடைய பெயர்களை கூற வேண்டும் அழைக்க வேண்டும் அல்லாஹிடத்தில் துவா செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடைய திருநாமங்களை கூறி அவனிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் துவா செய்ய வேண்டும் அந்த பண்புள்ளவராயின அல்லாவுடைய பெயர்களை கூறி அவனை பெருமைப்படுத்தி நாம் கேட்கப்படும் பொழுதுதான் நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படும் அல்லா ஏற்றுக்கொள்வான் எனவே அன்பிற்கு அல்லாவின் நல்லடியார்கள் புரிந்த மிகுந்த ரமலானுடைய மாதத்தை நாம் துவாவுடைய முக்கிய பற்றி ஒரு சிறப்பை பற்றி பார்த்து வருகிறோம் எனவே நாம் எப்பொழுது துவா செய்தாலும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கூறி அழைத்து அல்லாஹிடத்திலே துவா செய்ய வேண்டும் இதன் மூலியமாக அல்லாஹிய துவாயை கபலாக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அல்லாவுடைய சிறப்பு மிக்க அந்த பெயர்களை அறிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மூமின்களும் அறிந்து கொள்ள வேண்டும் அப்போது தான் மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும் எனவே அல்லாவுடைய அழகான திருநாமங்களை நாம் படித்து மனதிலே பதிய வைத்து அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கூறி அழைத்து அவனது துவா செய்ய வேண்டும் அப்படிப்பட்ட துவாக்களை அல்லா அங்கீகரிக்கக்கூடியவராக இருக்கின்றான் எனவே நம்முடைய வாழ்வில் நான் எப்போது துவா செய்தாலும் அல்லாவுடைய திருநாமங்களை கூறி பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹல மனைவர்களை மாற்றி அருபுரிவானாக ஆமீன் வாஹர் தவான் அஹமதுல்லா அரபுல்லாலமின் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ